திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், சிவாய நம என்று சொல்லி நல்ல ஐந்தெழுத்து மந்திரத்தை அருமையாக கூறி அறிவார்ந்த அருளாளர்கள் அருளுகின்ற அருளுரைகளையும் கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று நான்காம் திருமுறை திருப்பதிகம் பொது நான்காம் திருமுறையிலே 11 பதிகம். இந்த பதிகத்துக்கு பேர் என்ன? நமச்சிவாய திருப்பதிகம்னு பேர். நமச்சிவாய திருப்பதிகம். நீடிய வேலை கலக்கும் நெடுமந்திரகிரி போல ஓடி உழறி மிதித்து பிளந்து நாடி பலரையும் கொன்று நகரம் கலங்கி மருகே ஆகுலம் ஆக்கிய யானை, ஆகுலம் ஆக்கிய யானை. அந்த யானை என்ன பண்ணுச்சு? அப்படியே ஆண்ட அரசை அப்படியே வணங்கினது. வணங்கி அஞ்சி மீண்டும் யார் ஏவினார்களோ அந்த ஏவினவர்களையே கொன்றது. அது கண்ட அமணர்கள் ஆராய்ந்து அரசை கல்லோடு கட்டி கடலிலே பாய்ச்ச முடிவு செய்தார்கள். அரசனும் இசைவு பெற்றார். அவ்வாறே கடலருகிலே ஏகினார்கள். நாவுக்கரசரும் திருநின்ற செம்மை உள்ளம் சிறப்பு சென்றார், சிறப்பச் சென்றார். மன்னவன் சொன்னபடி முடித்து அந்த பாதகர்கள் மீண்டார்கள். உரைப்புடைய மெய்த்தொண்டர் நான் எந்தையை ஏற்றுவேன் என்று கூறி சிவன் அஞ்செழுத்தும் துதித்து பாடியது நற்றமிழ் பாமாலை திருப்பதி. இந்த பதிகத்தினுடைய தொடக்கமே ரொம்ப அருமை. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை கூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. நல்ல துணை நமக்கு நமச்சிவாயவே என்று சொல்லி நான்காம் திருமுறை 11வது பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விக்க இருக்கிறோம். விண்ணுற அடுக்கிய விறகின் வழல் உண்ணிய புகிலனை புகிலவை ஒன்றும் இல்லையால் பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது. பாவத்தை எல்லாம் நன்னி நின்று அறுக்கக்கூடியது நமச்சிவாயவே என்று பாடினார். வாழ்நாள் வானலாவ அடுக்கிய விறகிலே கொடிய நெருப்பு அவற்றை உண்பதற்கு உள்ளே புகுந்தால் விறகினுள் ஒன்றும் மீதியாது. விறகினிலே ஒன்றும் மீதி இராது, எல்லாமே சாம்பலாகிவிடும். இறைவனாலே படைக்கப்பட்ட உலகிலே மக்கள் பலகாலம் பழகி செய்த பாவத்தை நெருங்கி நின்று போக்குவது இந்த திரு ஐந்தெழுத்து தான். திரு ஐந்தெழுத்து விண்ணுற அடுக்கியனாலே அவ்விறகினுடைய மிகுதியை சொல்றார். வெவ்வேழல் உள்நீயே, அதாவது விறகு அடுக்கி புகில், அந்த விறகு ஒன்றுமே இல்லாமல் கடைசியாக என்னாச்சு, வெறும் சாம்பல் தான். தீ சிறிதாயினும் எல்லா விறகுகளையும் எரித்து ஒழிக்கும் பெருவன்மையுடன். அதனாலதான் அந்த அதை உவமையாக சொன்னார். பல உலகினில் பல பிறவியில, பல உலகில் பல பிறவியில பண்ணி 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 பயின்ற அந்த பாவங்களை எல்லாம் பொருந்து நின்று அற்றொழிக்க வல்லது. அறவே ஒழிச்சிரும். எது? நமச்சிவாய என்ற பதிகம். திரு ஐந்தெழுத்து. இந்த பொருள், இது பொருள். விண்ணுற அடுக்கியே விறகு போல்வது பண்ணிய உலகினில் பாங்கு பயின்ற பாவம் நர்ல அந்த விறகினுடைய வெவ்வழல் உன்னியே புகில் அவை ஒன்றுமே இல்லையாகும். அதுபோல திரு ஐந்தெழுத்தானது இந்த பாவத்தை எல்லாம் நன்னி அறுக்க பெறக்கூடியது. பாவமெல்லாம் அற்று வழியும். அந்த எனவே நம்முடைய இதுவரை பண்ணிய பாவமும் பண்ணிக்கொண்டிருக்கிற பாவமும் அழியே நாம் நமச்சிவாய பதிகத்தை நாளும் பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று துன்ப நீக்கமும் இன்பப் பெருக்கம் பெற்று நல்வாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.